Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் புலவி நுணுக்கம்.
குறள் எண் 1314. யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று.
யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று. யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள் யாரினும் யாரினும் என்று.
ஓ பெண்ணே, உன் தோழியை திருத்தவே முடியாது போல. நான் என்ன சொன்னாலும் அதில் அவள் குற்றம் காண்கிறாள். நான் அவளிடம் இவ்வுலகில் காதலிப்போர் யாவரிலும் யான் உன் மீது மிகுந்த காதலுடையேன் என்ற பொருள்பட யாரினும் மிக்க காதலுடையேன் என்று சொன்னால் அதற்கு அவள் என்னால் விரும்பப்படும் பெண்கள் பலரினும் அவள் மீது மிகுந்த காதலுடையேன் என்று சொல்வதாக நினைத்து கொண்டு நீர் காதலிக்கும் அப்பெண்களில் யார் ஒருவரை விட யார் ஒருவரை விட என் மீது மிகுந்த காதலுடையீர் ஆயினீர் என்று கேட்டு என்னுடன் ஊடல் கொள்கிறாள். அவளை நான் என்ன செய்ய?